வணக்கம் நண்பர்களே, நான் பண்டிட் ஆறுமுக செல்வன், திருநெல்வேலியிலிருந்து. இந்த இந்த பதிவு நிறைய பேர் கேட்ட கேள்விக்கான ஒரு பதில், அனுபவ பதிவு தான். அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே காம்பவுண்டுக்குள்ளே வாஸ்துபடி வீடு கட்டிக்கலாமா அப்படிங்கிறது. ஒரே காம்பவுண்டு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பத்து சென்ட் இடம் இருக்குது, அஞ்சு சென்ட் இடம் இருக்குது, ரெண்டு பேருமே அதில் வீடு கட்டணும், ரெண்டுமே வாஸ்துபடி அமையணும் அப்படின்னா கட்டிக்கலாம். எப்படி கட்டணும் அப்படின்னா, முதல்ல இப்போ வடக்கு பார்த்த மனை என்றால் தெற்கு பக்கம் ஒரு வீடு வாஸ்துப்படி ஈசானியம், கிழக்கு, வடக்கு எல்லாம் காலிடம் போட்டு முறையாக கட்டிக்கொள்ள வேண்டும். அதன் பின்பு வடக்கு பக்கம் அதே போல் அதே பிளானில் கூட வீடு கட்டிக்கலாம். இப்போது தெற்கு பக்கம் உள்ள வீட்டுக்கு வடக்கே காலிடம் விட்டுருப்போம் ஈசானியத்துக்காக. அந்த காலிடத்தை விட அதிகமாக வடக்கு பக்கம் கட்டக்கூடிய வீட்டுக்கு காலிடம் போடணும். ஏன்னா வடக்கு பக்கம் கட்டிய வீட்டுக்கு பின்பக்கம் காலிடம் இருக்கும். பின்பக்க வீட்டோட முன்பகுதியில் உள்ள காலிடம் இவங்களுக்கு பின்பக்க காலிடமாக இருக்கும். ஆக அது வந்து பாதிக்காத அளவு இருக்கணும்னா இந்த வீட்டுக்கு முன்பக்கம் அதிகமாக காலிடம் போட்டுக்கணும். இதே கிழக்கு மேற்காக உள்ள பிளாட்டுனா இதே போல தான், முதல்ல மேற்கு பக்கம் வீடை கட்டணும், அதன் பின்பு கிழக்கு பக்கம் வீடு கட்டணும். மேற்கு பக்கம் வீட்டுக்கு ஈசானியத்துக்கு போடப்பட்ட காலிடத்தை விட முன்பக்கம் இருக்க வீட்டுக்கு அதிகமான காலிடம் விட வேணும். ஈசானியத்தை சரி பண்ணிக்கணும். மொத்த வீட்டோட மொத்த மனையோட அக்னி பகுதியில் கார் பார்க்கிங் வச்சுக்கலாம். தென்கிழக்கு இருக்கு இல்லையா, அந்த அக்னியில் ரெண்டு வீட்டுக்கான கார் பார்க்கிங் வச்சுக்கலாம். முன்பக்க வீட்டுக்கு போர்ட்டிகோ போட்டுக்கலாம். பின்பக்க வீட்டுக்கு போர்ட்டிகோ போடாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. சில விஷயங்கள் அது நல்லது. இன்னொன்று, இப்போது வடக்கு பார்த்த மனையில் வீடு கட்டிருக்கீங்கன்னா தெற்கு பக்கம் உள்ள வீடு வந்து மூத்தவர் குடியேற வேண்டும், வடக்கு பக்கம் உள்ள வீட்டில் இளையவர் குடியேற வேண்டும். கிழக்கு பார்த்த மனையில் ரெண்டு வீடு கட்டிருக்கீங்கன்னா மேற்கு பக்கம் உள்ள வீட்டில் மூத்தவர் குடியேற வேண்டும், கிழக்கு பக்கம் உள்ள வீட்டில் இளையவர் குடியேற வேண்டும். இவ்வளோதான். மாற்றி குடியேறினா பலன்கள் சற்று மாறுபடும். வாஸ்துப்படியான பலன்கள் இருந்தால் கூட சற்று குழப்பங்களை தரும், உறவு குழப்பங்களை தரும், ப்ரெஸ்டீஜ் போன்ற நான் சொல்லி நீ கேட்க மாட்டேன், நான் சொல்லி கேட்க மாட்டேன், அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வரும். அதனால் மூத்தவர் வந்து தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் இருப்பது சால சிறந்தது. பெரியவங்க இருந்தாங்கன்னா, இப்போ அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா அப்பா அம்மாவை தெற்கு பக்கம் உள்ள வீட்டிலும் மேற்கு பக்கம் வீட்டிலையும் வச்சிடலாம். நம்ம வந்து முன்பக்க வீட்டில் குடியிருக்கலாம். இல்லை அண்ணன் தம்பி அப்படின்னா அண்ணனை வந்து பின்பக்க வீட்டிலையும் தம்பி பின்பக்க முன்பக்க வீட்டிலும் இருக்க வேண்டும். அக்கா தங்கையாக இருந்தாலும் அப்படி தான். இப்போது ஒரு உதாரணத்துக்கு சகலர்கள் ஒரே வீட்டில் பெண் கட்டி இருவர்கள் அந்த வீட்டில் வீடை கட்டுறாங்கன்னு வச்சுக்கோமே. அக்கா தங்கச்சி ஒரு மனையில் வீடு கட்டுறாங்க அப்படின்னா மூத்த சகோதரி பின்பக்கமும் இளைய சகோதரி முன்பக்கம் இருக்க வேண்டும். அவருடைய கணவர்களிலிருந்து கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. இவர்களுடைய சொத்து உரிமை முறைப்படி இவர்களுக்கு தான் அந்த முறை சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணணும். இதில் அக்கா வந்து பின்னாடியும் தங்கச்சி முன்னாடியும் வரணும். இதுதான். இன்னும் சில இடங்களில் அண்ணன் தங்கைகள் அப்படி குடியிருந்தாங்க அப்படின்னா அண்ணன் பின்பக்க வீட்டிலும் தங்கை முன்பக்க வீட்டிலும் இருக்க வேண்டும். சில நேரங்களில் அண்ணனை விட தங்கையின் கணவர் வயதில் சீனியராக இருப்பார். அது ஒரு பொருட்டே அல்ல. அதனால் அதை கணக்கில் எடுத்துக்காமல் அண்ணன் என்பவர் பின்பக்க வீட்டிலும் தங்கை என்பவர் முன்பக்க வீட்டிலும் இருக்க வேண்டும். இதை புரிந்து கொண்டு வீடு கட்டினால் ஒரே மனையில் இரு வீடுகள் வாஸ்துப்படி கட்டி சௌக்கியமாக சகல வசதிகளோடு வாழ முடியும். தேவைப்படும் இது பல நாட்களாக நீண்ட நாட்களாக நிறைய பேர் கேட்ட கேள்விக்கான பதில் இது. தேவைப்படுவோர் பயன்படுத்திக் கொள்ளவும். மேலும் விவரங்கள் தேவைப்பட்டால் என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி நண்பர்களே, சந்திப்போம்.